ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங் கண்டு கலங்கி நிற்காத ஓட்டு போட போற பொன்னே ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங் கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி ஏ உலக மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி நாளோரும் பாடுவட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யாராருக்கும் ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த மாற நான் வேற என்ன கூற இந்த நீளம் நான் வேற என்ன கூற ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத கண்ட